மாணவ செல்வங்களுக்கெல்லாம் படிக்கணும்னு ஆசை இருக்கும். உங்கள் பெற்றோர்கள் படிக்க சொல்கிறாங்களேன்னு படிக்கிறீங்க. இப்படி நிறைய வகையில் இருக்குது. ஆனால் ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, ஆர்வம் இருக்கணும். ஆசைக்கும் ஆர்வத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆசைங்கிறது நம்ம ஒரு பொருளை ஆசைப்பட்டுட்டு அதை கடந்து போயிட்டே இருப்போம். ஆர்வங்கிறது நாமளுக்கு உள்ள மனசுக்குள்ளேருந்து வந்து அதில் ஈடுபாட்டோட செய்ய வைக்கும் அந்த ஆர்வம். அப்போ நீங்கள் படிக்கணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக எவ்வளோ பெரிய படிப்பாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டமான விஷயமும் உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். அப்போ நீங்கள் படிக்கிறதுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்திக்கிங்க. ஆர்வத்தை ஏற்படுத்திக்கிட்டு அந்த படிக்கிற விஷயத்தை நீங்கள் தெளிவாக படிச்சுக்கணும். அப்புறம் தெளிவாக படித்த விஷயங்களை நோட்ஸுகளாக நீங்கள் எழுதி வச்சுக்கணும். எழுதி வைத்த விஷயங்களையும் நீங்கள் படித்த விஷயங்களும் மறக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரெயின் அப் பண்ணிக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்த தவற உங்களை ஒரு பாடத்துலேயோ எதுலேயோ நீங்கள் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுலையோ ஒரு தவறு செய்யும் பொழுது அதை ஆசிரியரோ இல்லை பெற்றோரோ கரெக்ட் பண்ணும் பொழுது அந்த தவறை திரும்பவும் செய்யாத அளவுக்கு நீங்கள் ட்ரெயின் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப நீங்கள் படிக்கிறதுக்கு முக்கியம். இப்போ இது மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து வச்சு படிச்சுட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை அடைய முடியும். இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களையெல்லாம் உங்கள் பெற்றோர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டும் படிக்க வைக்கிறாங்க. நல்ல படித்த பெற்றோர்களும் உங்களுக்கு காசையும் பணத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்து உங்களுக்கு படிக்க வைக்க ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் படிக்கணுங்கிற ஆர்வம் நீங்கள் இல்லைன்னா உங்களால் எப்படியுமே நீங்கள் சாதிக்கவே முடியாது. இப்போ நான் ஒரு உண்மை நிகழ்வை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சேலத்துக்கு அருகில் உள்ள கல்வராயன் மலையில் கருமந்துறைங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு பெண், அது ராஜேஸ்வரி அப்படிங்கிற ஒரு பெண்மணி ஐஐடியில் போய் சேர்ந்து இன்னைக்கு படிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. இது நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த நியூஸ். ஆனால் நாம் எவ்வளோ செலவு பண்ணி படிக்க நம்ம பெற்றோர்கள் வச்சோம், நாம் டவுனில் இருந்துக்கிட்டு நம்மளுக்கு நல்ல வசதிகள் செஞ்சு கொடுத்தோம், நம்ம படிக்கிறது கஷ்டங்கும்போது அவங்க ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க ஒரு கல்வராயன் மலையில் அந்த மழை எப்படி இருக்கும், அங்கே உள்ள வந்து கல்வி நிறுவனங்கள்லாம் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். அதிலிருந்து ஒரு பெண்மணி ஐஐடியில் வந்து சேர்ந்து படிக்க ரெடியாகி வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆர்வம் தானே அதுக்கு காரணமாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட அந்த கிராமத்திலேருந்து வந்து படிக்கிறவங்க ஐஐடியில் போய் சேரும் பொழுது ஏன் நம்மளாலலாம் சேர முடியாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த பொண்ணு ரொம்ப ஏழ்மையான வீட்டு பொண்ணு. அவங்க அப்பா அந்த பொண்ணை எப்படியாவது படிச்சிடணும் படிச்சிடணும்னு ஊட்டி ஊட்டி அவர் வளர்க்குறாரு. அவரால் முடிஞ்சதை செய்யும்போது அவர் இறந்து போயிடுறாரு. அவங்க அம்மா கூலி தொழிலாளி. அவங்களால படிக்க வைக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவர்களுக்கு சகோதர சகோதரிகள் வேற இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இந்த பொண்ணு அவங்க அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக விடாமல் படிச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய ஆசிரியருடைய உறுதுணையோட. அவங்க படிச்சுட்டு அவங்களுடைய எண்ணம் எல்லாம் ஐஐடியில் போய் சேரணுங்கிறதாவே இருந்திருக்கு. அதே மாதிரியே அவங்களுக்கு ஐஐடியில் சேர்றதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஆனால் பாருங்களேன், அதை அரசாங்கமே அவங்கள எடுத்து அவங்க படிப்பு செலவுக்கு ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கு. இப்படி தாங்க முடியாதவங்களையும் கை தூக்கி விட இப்போ நிறைய நிறுவனங்களும் இருக்குது, அரசாங்கமும் உதவியாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏன் நம்மளுக்கு நிறைய உதவிகள் செய்ய ஆள் இருந்தும் நம்ம படிக்கிறதுக்கு பின்தங்கிய நிலையில் நிறைய மாணவர்கள் இருக்குங்க. இந்த ஒரு ராஜேஸ்வரிங்கிற ஒரு மாணவியை நீங்கள் உதாரணமாக வச்சுட்டு கூட ஏன் நீங்கள்லாம் படிக்க முடியாது? முடியும், முடியாது. ஆனால் கல்வி வசதி குறைவாக உள்ள இடங்கள்லையே படித்து ஒரு ஐஐடி நிறுவனத்தில் போய் நிறைய பேருடைய பெற்றோர்களுடைய கனவு நம்மளுடைய குழந்தைகள் ஐஐடியில் படிக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த கனவை உங்கள் மேலேயும் வளர்த்துருப்பாங்க. அப்போ உங்களுக்கும் அந்த ஆசை இருக்கும். ஆனால் அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா உங்களுக்கு அங்கே கொஞ்சம் ஆர்வம் குறைவாக இருக்குது. அப்போ ஒரு கிராமத்தில் படித்த மாணவியால் ஐஐடி அவங்கள போய் படிக்கிறதுக்கு முடியும் அப்படிங்கும் பொழுது ஏன் உங்களால் முடியாது? நிச்சயம் முடியும். மனசு வச்சா முடியும். வைராக்கியம் வைங்க, ஆர்வத்தை வைங்க, நீங்களும் படிங்க, சாதிங்க. ஐஐடி என்ன, இன்னும் மேலும் மேலும் படித்து மென்மேலும் சிறக்கலாம். உங்களுக்கு வைராக்கியம் இருந்தால், ஆர்வம் இருந்தால். நன்றி, வணக்கம்.